அந்த பண்ணையில என்ன சார் எத்தனை கொட்டகை வேணும், எத்தனை ஷெட்டு வேணும்? வளர்ந்த பெட்டை ஆடுகளுக்கான ஒரு ஷெட்டு நிச்சயமா வேணும் இல்லையா? சாயங்காலத்துல அதுலதான் அந்த ஆடுகள் இருக்கும், அதுலதான் அந்த ஆடுகள் சாப்பிடும். சரி, அந்த ஆடுகள் வந்து அதனோட ஜெஸ்டேஷன் பீரியட் வந்து ஜெஸ்டேஷன் பீரியட்னா அதனுடைய சினை பருவம், சினை இருக்க சினை பிடிக்கிறது இல்லையா, அதுல வந்து நூத்தி ஐம்பது நாட்கள், நூத்தி ஐம்பது நாட்கள் அதனுடைய சினை பருவம். ஸோ அந்த குட்டிகள் வந்து தாய்கிட்ட வந்து மூணு மாசம் வரைக்கும் இருக்கும். மூணு மாசத்துல மூணு மாசத்துல தாய்கிட்ட வந்து நம்ம பிரிக்க போறோம், பிரிச்சு தனியா வளர்க்கணும். அதனால வந்து இளம் குட்டிகள், அதை இளம் குட்டிகள் நம்ம சொல்லலாம். தாயிடம் இருந்து பிரிக்கப்பட்ட இளம் குட்டிகள், அதுக்கு ஒரு ஷெட் வேணும் இல்லையா? நான் முதலே சொன்னேன், அதை வந்து எந்த ஆடு வந்து சின்னதா இருக்கோ அந்த ஆடை வந்து நம்ம கொஞ்சம் வளர்ந்த ஆடுக விடவே விடாது. அதனால இந்த இளம் குட்டிகளை நல்லா பராமரிக்கணும்னா அதுக்கு ஒரு சின்ன ஷெட்டு வேணும். அதற்கான இடவசதியை நான் முதலே சொல்லிட்டேன். அதுக்கடுத்து வளர ஆடுகள், அதாவது ஒரு வருஷம் வரைக்கும் ஆடுகள் வளருது, ஒரு வருஷத்துக்கு மேலதான் அது அடல்ட் நம்ம சொல்றோம். ஆக அந்த இளம் குட்டிகள்ல இருந்து அந்த வளரக்கூடிய ஆடுகள் அதுக்கு வந்து ஒரு ஷெட்டு போடணும். ஏன்னா அதனுடைய சைஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இளம் குட்டிங்க மூணு மாசம் குட்டிங்க நாலு மாசம் குட்டிகளை வந்து அதை வந்து விடாது. அதற்கு ஒரு சின்ன கொட்டகை, அதற்கான இடவசதியை நான் எவ்வளவு வேணும்னு நான் சொல்லிட்டேன். இப்போ முக்கியமா நான் ஒண்ணு சொல்றேன், பண்ணை ஆரம்பிக்கும் போது கெடாவும் வாங்குவீங்க இல்லையா? கெடாவை வாங்கிட்டு அந்த கெடாவுக்கான ஷெட்டு எங்க இருக்கணும்னா, பெட்டை இருக்கு இல்லையா, அந்த பெட்டை ஆடுகளுக்கான கொட்டகை அதுல இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கணும். அந்த கிடா ஆடுகள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க கோட்டி ஸ்மெல்லு நம்ம சொல்லுவோம், ஒரு விதமான வாசனை வரும். அது வந்து பிரீடிங்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான. பெட்டை ஆடுகள் அந்த கிடா ஆடுகளுடைய அந்த வாசனையால் ஈர்க்கப்படுகின்றன. எப்போ ஆடுல வந்து சேர்த்தும் போது பிரீடிங் பண்ற சமயத்தில் அந்த வாசனையால் அந்த பெட்டை ஆடுகள் கிளர்ச்சி அடைகின்றன. அதுதான் முக்கியம். அப்படி கிளர்ச்சி அடைகிற சமயத்துல தான் அதனுடைய அந்த கரு முட்டை நல்ல விதமா ஃபார்ம் ஆயிட்டு நல்ல விதமா ரிலீஸ் ஆகும். ஆக இந்த கெடா ஆடுகளை பெட்டை ஆடுகளுடைய கண்ணிலேயே படக்கூடாது. அந்த ஸ்மெல்லு வந்து பெட்டை ஆடுகள்கிட்ட வரவே கூடாது. சரி, எப்பதான் சார் அதை விடுறது அப்படின்னா இரவு நேரங்கள்ல எந்த ஆட்டிற்கு எந்த பெட்டை ஆட்டிற்கு எந்த கிடாவை விடணும் நம்ம வந்து எழுதி வச்சிருப்போம் ப்ரோஜனி. அந்த கிடா ஆட்டை இரவு நேரங்கள்ல மட்டும் நீங்க அந்த பெட்டை ஆடுகளை விட்டீங்கன்னா நிச்சயமா ரெண்டுமே வந்து சரியான இதுல வந்து பிரீட் ஆகும். மாப்பிள்ளை பொண்ணை பார்த்துட்டே இருக்கக்கூடாது எப்பயும்.
பெண்ணை எப்பயுமே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஸோ அந்த விகர், அந்த விகர்ன்னு சொல்ல முடியல, அந்த விகர் மெயின்டைன் ஆகுறதுக்கு பெட்டை ஆடுகளையும் கிடாக்களையும் பிரித்து வைக்க வேண்டும். சமயத்துல வந்து நம்ம ஆளுங்க வந்து மேரா மேய்க்க கூட்டு போவோம், ரெண்டையும் சேர்த்து கூட்டு போவாங்க, அது தவறு. அது ஸோ அந்த விகர் வேணும்னா பெட்டை ஆடுகளுடைய கொட்டைக்கு ரொம்ப தொலைவில் வந்து அந்த கிடா ஆடுகளுடைய கொட்டகை இருக்கணும். அஃப்கோர்ஸ் அடுத்தது வந்து தீவனம், தீவனத்தை தே- சேர்த்து வைக்கிறதுக்காக ஒரு கொட்டகை. அப்புறம் வந்து அந்த ஆடுகள் வந்து நோய்வாய்ப்பட்ட ஆடுகள் வந்து அதை ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா நோய்பட்ட ஆடுகளை நல்ல ஆரோக்கியமான ஆடுகள் பக்கத்தில் வைக்கக்கூடாது. ஸோ இதில் வந்து எது எது முக்கியமாக எது உங்களால் முடியுமோ அதை நீங்கள் செய்துக்கலாம். தரை வந்து கெட்டியான தரையாக இருந்த போதும், நுரம்பு போட்டு நல்லா இது அடிச்சிங்கன்னா போதுமானது. சுற்றுச்சுவர் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது சென்டிமீட்டர், அதாவது அரை அடியிலிருந்து ஒரு அடி. கூரைக்கு என்ன பண்ணலாம், நான் சொன்னேன் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஓடு போடலாம், இரும்பு தகடு, அதான் அந்த கார்கேட்டட் ஷீட்ஸ் அதை போடலாம், ஆஸ்பெஸ்டோஸ் போடலாம், ஓலை போடலாம், ஓலையில பனை ஓலை, தென்னை ஓலை, கரும்பு தோகை, கோரை புல்லு, எதை வச்சு நம்ம போடலாம். எதான் போடணுன்றது நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு போடணும். ஆனா முன்னே ஒண்ணு தெ- இது பண்ண ஞாபகத்துல வச்சீங்க, எந்த காரணத்தை கொண்டும் ஷெட்டுக்கு ரொம்ப அதிகமான பணத்தை செலவிட வேண்டாம். ஆடுகளுக்கு எவ்வளவு இடவசதி வேணுமோ அந்த இடவசதியை செய்து கொடுங்க. ஆடுகளுக்கு எவ்வளவு காற்றோட்டம் வேணுமோ அந்த அளவு காற்றோட்டத்தை இருக்கிற மாதிரி செய்து கொடுங்க. ஆடுகளுக்கு வந்து நடமாடுவதற்கு எவ்வளவு இடம் வேணுமோ அதற்கு அதிகமாகவே இடத்தை கொடுங்க. ஆனா மற்றதுக்கு அதிகம் செலவு பண்ணாங்க. கூரையுடைய வெளிப்புறம் மென்மை நிறமாகவும் அடிப்புறம் கருமை நிறமாகவும் இருக்கணும். அடுத்தது சார், ஒரு ஷெட்டுக்கு இன்னொரு ஷெட்டுக்கு நடுவில் எவ்வளவு சார் இடம் வே- இது இடைவெளி வேணும் அப்படின்னா, ஷெட்டுடைய உயரம் சொன்னேன்ல, ஷெட்டுடைய உயரம் பத்தடி. அப்போ அந்த அந்த ஷெட்டுடைய உயரத்தை போல ரெண்டு மடங்கு கேப் இருக்கணும். அப்போ இருபது அடி தள்ளி அடுத்த ஷெட்டு போடணும். புரியுதுங்களா? ஷெட்டுடைய உயரத்தை போல ரெண்டு மடங்கு தள்ளி அடுத்த ஷெட்டு நம்ம போடணும். அதாவது ஒரு கொட்டைக்கு இன்னொரு கொட்டைக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடைவெளி. அப்புறம் எவ்வளவு சார் கேட் வைக்கணும்? நான் சொன்னேன் இந்த மாதிரி அந்த கொட்டையை நீங்க பிரிச்சீங்கன்னாக்க பார்ட்டிஷன் பண்ண சொன்னேன். அந்த ஒவ்வொரு பார்ட்டிஷனுக்கும் ஒரு கதவு, சிம்பிளான கதவு, அது போதும். செம்மறி ஆடுகளை விட வெள்ளாடுகளுக்கு உயரம் வந்து செம்மறி ஆடுகள் பத்து அடினாக்க இதுக்கு வந்து ஒரு பன்னெண்டு அடி வேணும், அது போதுமானது. கிடா ஆடுகளுடைய கொட்டகை பெட்டை பெட்டையினுடைய கொட்டையிலிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கணும். நோய் பெற்ற ஆடு, நோய் இருக்கக்கூடிய ஆடுகளுக்கான கொட்டையை ஒன்று போட்டீங்கன்னாக்க, ஷெட் ஒன்று போட்டீங்கன்னா அதையும் கொஞ்சம் தூரத்துல வைங்க. நல்ல ஆடு, நம்ம மற்ற ஆடுகளுடைய ஷெட்டுக்கு பக்கத்துல நோய்பட்ட ஆடுகளுக்கான ஷெட்டு வேண்டாம்.
கால்நடை வளர்ப்பு தொடர்பான தொழில்நுட்ப ஆலோசனைகள், பராமரிப்பு ஆலோசனைகள், மூலிகை முதலுதவி குறிப்புகள் பெறுவதற்கு யுவர் ஃபார்மின் பிளஸ் ஒன்று ஒன்பது நான்கு ஒன்பது நான்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் நாலு மூணு ஒன்பது அப்படின்ற அந்த எண்ணுக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் உங்கள் வாட்ஸ்அப்லேயே கிடைக்கும். மேலும் நீங்க பார்த்த காணொளி பிடித்திருந்ததுன்னா எங்களுடைய YourFarm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.